ஸ்டார்ட் பண்ணுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முகநூல் சொந்தங்களை மீண்டும் சந்திக்கிறோம் தெளிவு மீடியாவினூடாக. அந்த அடிப்படையிலே இப்போது நாங்கள் காத்தான்குடி மத்திய கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள் எல்லோரையும் ஒன்றிணைக்கிற ஒரு மிகப்பெரிய வேலை திட்டம் Back to School 2.0. அதிலே இப்போது நாங்கள் ஒரு தொகுதி மாணவர்களை இப்போது சந்திக்க போகிறோம். யார் கதைக்கு? சரி, இப்போது எங்களுடைய சகோதரர் இம்தியாசே தெரியாதாக்கள் ஒருத்தரும் இல்லை. நாங்க படிக்கிற காலத்திலே இம்தியாஸ் எல்லாம் ஓடுவாருன்னு மட்டும்தான் தெரியும். ஆனா இப்போ ஒரு மிகப்பெரிய வர்த்தகராக வளர்ந்திருக்கிறார். இம்தியாஸ், எப்படி இருக்கிறீங்க? ரைட், இப்ப உங்களோட பேட்ச் வந்து என்ன இயர்? Right, okay. 1999 ஓ லெவலும் 2002 ஏ லெவல் பேட்ச் இவங்க இணைஞ்சிருக்காங்க. சரி, சென்ற வருஷம் ஆக கூடுதலா உங்களோட பேட்ச்ல தான் இருந்தது பேக் டு ஸ்கூல் நிகழ்ச்சியில. இன்னும் ஆக்களை காணல, என்ன காரணம்? ம் ம் சரி சரி இம்தியாஸ், இப்ப நீங்க பேக் டு ஸ்கூல் 2022 பிறகு ஒவ்வொரு பிரிவினரும் சின்ன சின்ன வேலை திட்டங்களை பாடசாலைக்காக செய்தாங்க. உங்களோட பேட்ச் வந்து ஏதாவது வேலை திட்டங்கள் செய்திருக்கிறீங்களா? ம் சரி, ஓகே, சந்தோஷம். எப்படி இருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க? சரி, எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த நிகழ்ச்சி? ம் சரி, ஓகே, சந்தோஷம். உங்களுடைய இன்றைய நாள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாங்க பிரார்த்திக்கிறோம். எல்லாரும் சந்தோஷமா இருந்து இன்றைய நாளை சந்தோஷப்படுத்துங்க. எங்களோட ஆட்டோ சங்க தலைவர் சியாம், சரி வந்திருக்கார். சியாம் சார், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன கொண்டாந்துருக்கீங்க ஹஜ்ஜி பெருநாளைக்கு?
ஹஜ்ஜி பெருநாளை பலகாரம் கொண்டு வந்திருக்கு.
பலகாரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, சந்தோஷம். என்றால் ஹஜ்ஜி பெருநாள் காலம் எங்களோட வீடுகள்ல வீட்டுல இருக்கிற தாய் தந்தையர்களோட சேர்த்து இந்த மூத்த மாறு என்ன கச்சா கோட்டை பலகாரத்தை காணலே.
இதுக்கு பிறகுதான் செய்யும்.
சரி, ஓகே, சந்தோஷமாக இன்றைய நாளை கழியுங்க சியாம். வாழ்த்துக்கள். உங்களுடைய பேட்ச் வந்து நிறைய சாதனைகள் படைக்கணும், பாடசாலைக்கு நிறைய பாடுபட்டு சேவைகள் செய்யணும் என்று பிரார்த்திக்கிறோம். சரி, இப்போது நாங்கள் இன்னும் ஒரு
இதுக்கு பின்னுக்கு இருக்குது.
சரி முடிஞ்சிட்டு போங்க.
பின்னுக்கு பின்னுக்கு.
ம்.
சரி, இப்போது Back 2 School நிகழ்வினுடைய இரண்டாம் கட்டமாக இப்போது இன்னும் ஒரு வகுப்பறைக்குள்ள வந்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் வந்து 1990 படித்த மாணவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில நானா உள்ளுக்கு வரலாமா? சரி, இப்ப 1998 அதே போல 2001ஆம் ஆண்டு ஏ லெவல் படித்த மாணவர்கள் குழு ஒன்று இப்ப நாங்க சந்திக்க போறோம்.
இல்ல வெட்கம் வெட்கம்.
நண்பர் இரிஷாத் இருக்கிறார். எப்படி இருக்கிறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன்.
சரி, வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நசீம்.
எப்படி ஃபீல் பண்றீங்க? நிறைய நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நாங்க எதிர்பார்த்த அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க மாஷா அல்லாஹ்னு சொல்லி போட்டு.
சரி சரி,
லேடிஸையும் எதிர்பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ்னு சொல்லி போட்டு வந்திருக்கிறாங்க.
நீங்க இந்த யோகா எல்லாம் செஞ்சிட்டீங்களா?
ஓ,
காலையில செஞ்சிட்டீங்க.
காலையில யோகாலாம் செஞ்சு எங்களை கிளாஸ் ஸ்பெஷலா எங்களை பேட்ச்ல ஒரு யோகா மாஸ்டர் ஒரு ஆள் இருக்காரு, மிஸ்டர் நவாஸ் யோகா மாஸ்டர் ஒரு ஆள் இருக்காரு.
அதான் கேட்டேன் நான், யோகா செஞ்சிட்டீங்க.
எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ்.
சரி சரி, இப்ப இந்த பெச்சால வந்து பேக் டு ஸ்கூலுக்கு பிறகு பாடசாலைக்கு ஏதாவது வேலை திட்டங்கள் செய்திருக்கிறீங்களா?
சரி, ஓ, நாங்க செய்திருக்கிறோம் வந்து ஒரு 2 வருஷமா நாங்க ஒரு 3 மில்லியன் ப்ராஜெக்ட் வந்து 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான பாடசாலை அபியாச கொப்பிகளை வந்து நாங்க இலவசமாக ஏழை மாணவர்களுக்கு காத்தான்குடி பூராக காத்தான்குடி அண்டிய கிராமப்புற பாடசாலைகள்ல உள்ள வறிய மாணவர்களை செலக்ட் பண்ணி அதிபர் ஊடாக செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நாங்க வருஷம் ஒன்றுக்கு 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான பாடசாலை உபகரணங்களை கொடுத்திருக்கிறோம். தொடர்ச்சியா 2வது வருடமும் செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோல ஆரம்பத்தில் நடைபெற்ற Back 2 School நிகழ்வுக்கு பிறகு பாடசாலை பரிட்டோலுக்கு தேவையான ஆடிட்டோரியத்துக்கு தேவையான கதிரைகள்ல ஒரு சுமார் 500 கதிரைகளை நாங்க ஆடிட்டோரியத்துக்கு நாங்க அன்பளிப்பு செய்திருக்கிறோம். இது போல இன்னொரு பாடசாலையிலே கல்வி கற்கின்ற வறிய மாணவர்களுக்கு நாங்க வந்து ஷூஸ் இலவச பாதணிகளை வந்து நாங்க அன்பளிப்பு செய்திருக்கிறோம். வறிய மாணவர்களுக்கு பாதணி சேதமடைந்த பாதணிகளை பாவிக்கிற வறிய மாணவர்களுக்கு நாங்க இலவசமாக பாதணிகளை அன்பளிப்பு செய்திருக்கிறோம். இது போன்ற இன்னும் பல செயற்திட்டங்கள் எங்களிடம் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இந்த முறை Back 2 School மீண்டும் கூடியிருக்கின்றது. மீண்டும் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு மீண்டும் இந்த பாடசாலைகளுக்காக நாங்கள் மென்மேலும் எங்களாலான உதவிகளை செய்வோம் என்று இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வாக்குறுதி தருகிறோம்.
ஜெனிசர் நானா முதலாவது பேக் டு ஸ்கூல்ல கேட்கக்குள்ள கதிரையை மட்டும் தான் பிடிச்சிட்டு இருந்தேன். இப்ப ரெண்டு சப்போர்ட்ல நிக்கிறார். முதலாவது பேக் டு ஸ்கூல்ல பேசக்குள்ள ஒரு கதிரையை தான் சப்போர்ட் பிடிச்சிருந்தேன். இப்ப காலையும் கையை சப்போர்ட்.
ஓகே, சந்தோஷம், மிச்சம் சந்தோஷமா எங்களுடைய பாடசாலை நண்பர்களை சந்தித்ததுல எல்லாருக்கும் நன்றி. உங்களை என்ஜாய் பண்ணுங்க, இன்றைய நாளை சந்தோஷமா கழிச்சு கொள்ளுங்க. ஓகே,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, ரைட். தெளிவு மீடியாவினுடைய இந்த பாடசாலை நண்பர்களை சந்திக்கின்ற இந்த நிகழ்வோடு நாங்கள் சங்கமித்திருக்கிறோம். இப்போது வரலாமா? சரி, இப்போது நாங்கள் 1997 2000ஆம் ஆண்டு 3 வருஷத்திலையும் பாடசாலைக்கு குண்டு போட்ட பேச்சு எங்கட நண்பர் அறிவிப்பாளர் அம்ஜத்துடைய ஒரு வகுப்பு தோழர்களை இப்ப நாங்க சந்திக்க போறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அம்ஜத்,
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல சுகமா இருக்கேன்.
அம்ஜத் எல்லாருக்கும் பலகாரம் கொண்டு வந்தாரா?
உண்மையிலே இந்த அநேகமா எங்கட வகுப்புல கல்வி கற்ற பெண் மாணவர்கள் வந்திருக்காங்க. அநேகமா அவங்க தான் பலகாரங்களோடு வந்திருப்பாங்கன்னு நாங்க எதிர்பார்த்து காத்திருக்கோம்.
சரி சரி அம்ஜத், இந்த வருஷம் எத்தனை பேர் வந்திருக்காங்க Back to School?
சரி சொல்லுங்க. மொத்தம் நாங்க 46 பேரு எங்கட பெச்சில போட்டது. அதுல ஒரு சில ஆட்கள் வாரத்துக்கு அவங்களுக்கு முடியாமல் போனதாலையும் நாங்க இப்ப ஒரு 25க்கு மேற்பட்ட ஆண்கள் நம்ம பெண்களை பார்க்கிற போது மொத்தம் 8 பேரும் வந்து வருகை தந்திருக்காங்க.
சரி சரி, கிட்டத்தட்ட 35 பேர் சேர்ந்துருக்கீங்க.
மொத்தம் 32. 35 பேர்.
சரி அம்ஜத், 2022 பேக் டு ஸ்கூலுக்கு பிறகு ஒவ்வொரு ஒரு வகுப்பு தோழர்கள் சேர்ந்து பாடசாலைக்கு நிறைய வேலை திட்டங்களை செஞ்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
உங்களோட பிரிவு ஏதாவது முன்னெடுத்த வேலை திட்டங்கள் இருக்கா?
உண்மையிலேயே எங்கட பிரிவு சம்பந்தமாக நாங்க எடுத்த வேலை திட்டங்களை சொல்றதுக்காக எங்கட தோழர் இம்தியாஸ் அவர்கள் நாங்க அன்போடு அழைக்கோம்.
சரி, இருங்க, இருந்து பேசலாம். சரி, இருந்து பேசலாம், பிரச்சனை இல்லை. சரி, இப்ப சகோதரர் இம்தியாஸ் இருக்கிறாரு. நாங்க படிக்கிற காலத்துல நல்லா கிரிக்கெட் விளையாடுவாரு, நல்லா ஓடுவாரு, இப்படி பல ஆற்றல்களை கொண்டவர். சரி, பார்க்கலாம். இம்தியாஸ் சொல்லுங்க, வந்து உங்களோட பேட்ச் வந்து ஏதாவது முன்னெடுத்திருக்கிற வேலை திட்டம் சம்பந்தமாக எங்களுடைய நேர்களோடு நீங்க பகிர்ந்து கொள்ளலாம்.
இந்த நாங்கள் 97ஆம் ஆண்டு ஓ லெவல், 2000 ஆண்டு ஏ லெவல் எடுத்த பெச்சால ஸ்கூலாலையும் அந்நேரம், அதாவது லாஸ்ட் பேக் டு ஸ்கூலுக்கு முந்தின ப்ரொபோசல் இது. பேக் டு ஸ்கூலுக்கு பிறகு வந்தது இல்லை இது. அதுக்கு முந்தின ப்ரொபோசல் வந்துச்சு. வந்து ஸ்கூலால ஒரு செல்ஃப் லேர்னிங் சென்டர் ஒன்று பிள்ளைகளுக்கு வேணும், வீடுகளில் அவங்களுக்கு இருந்து படிக்கிறது சரியான கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்நேரம் சத்தார் சார் பிரின்சிபல் ஆகிக்கிற நேரங்களில் இப்போ அது எங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வந்துச்சு. அப்போ அது சம்பந்தமாக நாங்கள் பேசி இதில் ஒரு செல்ஃப் லேர்னிங் சென்டர் ஒன்று கிட்டத்தட்ட ஒரு 39 லட்சம் ரூபா பெறுமதியான தளபாடங்களோட மேசை கதிரை மரக்குரிய டீச்சர்ஸுக்குரிய அப்பாயின்மெண்டோட ஹாஸ்டல் இடம் சும்மா இருக்குன்னு சொல்லி அப்போ அந்த அந்த இடத்துல அதை நாங்கள் அப்பாயின்ட் பண்ணி இப்பயும் ரன் ஆகிட்டு வருது. லாஸ்ட் 2 இயர்ஸாக Back to ஸ்கூலுக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணது, அந்த அந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணினது. அதை இப்போ நாங்கள் தொடர்ந்து ரன் பண்ணிட்டு வரோம். அது இப்போ அதில் கிரேட் 10ம் கிரேட் 11 பிள்ளைகளும் செல்ஃப் லேர்னிங், வீட்டில் படிக்க இல்லாத சூழல் இருக்குது. அவங்களுக்கு சரியான டிஸ்டர்ப் இருக்குது. வீடு சின்ன வீடு, வீட்டில் இருக்கிற டிவியை போட்டால் ரேடியோவை போட்டால் இசை எல்லாமே இருக்குது. வேற வேற இதுகள் இருக்கிறதுனாடி அப்போ அந்த ஒன்று போட்டிருந்தாங்க. இப்போ அதை நாங்கள் செய்துட்டு வரோம். மாஷா அல்லாஹ் அதில் நல்ல வரவும் அதில் அவங்கள ரிப்போர்ட்ஸ்களை படி நல்ல ஒரு முன்னேற்றமும் அதில் தெரியுது. எங்கள்கிட்ட கடந்த மீட்டிங்ல நிஹால் சாரும் அதை உறுதிப்படுத்தினார்.
சரி, உண்மையிலே இந்த எங்களுடைய 1997 மற்றும் 2000 ஓ லெவல் ஏ லெவல் படித்த இந்த மாணவர்கள் பிரிவினர் கிட்டத்தட்ட 3.9 மில்லியன் 39 லட்சம் ரூபாய் பெறுமதியான சுய கற்றல் நிலையம் ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. இதனால பல மாணவர்கள் நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க. உண்மையில் எதிர்காலத்துல இது போல ஒரு வித்தியாசமான சிந்தனையோட ஏதாவது திட்டங்கள் உங்கள்கிட்ட இருக்குதா செய்யறதுக்கு பாடசாலை?
இப்போ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் 97ஆம் ஆண்டு 2000ஆம் ஆண்டு இந்த பெட்ச் வந்து நாங்கள் எங்கள் நண்பர்களுக்கு இடையில ஒரு இமாரா ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்றை நிறுவியிருக்கிறோம். அதனூடாக நிறைய கல்வி சம்பந்தமான நிறைய தேவைகளை இங்க மட்டும் இல்லாம ஊர் பேசிஸ்ல, அதாவது இந்த ஊர்ல இருக்கிற கெப்புகளை கொஞ்சம் ஃபில் பண்றதுக்காக நிறைய அதுக்குரிய வேலை செய்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ரைஸ் ஸ்ரீலங்காவோட சேர்ந்து இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்றும் செய்துட்டு இருக்கிறோம். அப்படி ஸ்லோ லேர்னர்ஸுக்கு நாங்கள் அண்ணா சார் ஸ்கூல்ல கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் மட்டும் தொடர்ந்து கண்டினியூஸாக செய்தோம். அந்த ஸ்லோ லேர்னர்ஸுக்குரிய அவங்கள ஒருத்தரம் கவனிக்கிறதில்லை. என்ன ஒரு கிரேட் 5, 6, 7ல வாராக்களுக்கு ஒழுங்கா எழுத இயலாது, ஒழுங்கா வாசிக்க இயலாது. அப்ப அந்த கெப்பெல்லாம் இருந்துச்சு. அதை செய்யல. அப்ப அதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, அதுக்குரிய ரிசல்ட்ஸ் வந்து இப்ப தெரியாது. நீ அவங்களாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணலாம். நீ அவங்க 8 எடுப்பாங்க 10 எடுப்பாங்கன்னு சொல்லி போக இயலாது. நீ அவங்களோட வாழ்க்கையில அடுத்த தரத்துக்கு என்ன செய்யலாம், அவங்கள கொண்டு போகலாம்ங்கிற நோக்கத்தோட அது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் அது. அப்ப அதை வந்து ஒரு 5 இயர்ஸ் நாங்க செய்தோம். அப்ப இப்ப லாஸ்ட் இயர் தான் நாங்க அதை கன்க்ளூட் பண்ணினோம். அப்படி நாங்க நிறைய தேவையான வேலைகளையும் நாங்க பார்த்து இந்த அது சம்பந்தமான ப்ராஜெக்ட்களும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம் இன்னும் இன்னும். அதுகளை பத்தி இன்ஷா அல்லாஹ் ஃபியூச்சர்ல நடைமுறைக்கு வரும் இன்ஷா அல்லாஹ்.
சரி, நன்றி. இப்போது நாங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு வகுப்பு தோழர்களை சந்தித்திருக்கிறோம். உண்மையில் மிக அவசியமான ஒரு வேலை திட்டம். அதனோடு நீங்கள் முன்னெடுக்க போகிற எதிர்காலத்திலே செய்ய போகிற பல்வேறு வேலை திட்டங்களுக்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம். உங்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் வெற்றி பெறுவதற்காக இறைவனை பிரார்த்தித்து இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.
Thank you. Same to you. Bye.
சந்திப்போம். சரி, சந்திப்போம். ஓகே, சந்திப்போம்.
போன முறை 2020 ஓமானுக்கு அனுப்பி
சந்திப்போம். சரி, இப்போது நாங்கள் எங்களுடைய தெளிவு ஊடகத்தினூடாக பல பாடசாலை நண்பர்களை நாங்கள் சந்தித்து வருகிறோம். இப்போது அடுத்ததாக 1996 99ஆம் ஆண்டு உயர்தரம் மற்றும் சாதாரண படித்துக் கொண்ட மாணவர்கள் பிரிவொன்றை நாங்கள் இப்போது சந்திக்க போகிறோம். இது ஒரு உற்சாகமான பிரிவு. அதே நேரம் நம்முடைய கிரிக்கெட்டுக்கு மிகப்பெரிய வித்திட்ட ஒரு பேட்ஸ்மேன், அவருக்கே தெரியாது. உங்களோட விளையாட்டு நான் பாடசாலை காலத்துல ரசிச்சிருக்கிறோம். சரி, 1996 அப்படின்னு சொன்னால் மிக முக்கியமாக ஒரு ஒட்டுமொத்த உலகமுமே இலங்கையை திரும்பி பார்த்த ஒரு ஆண்டு, உலக கிண்ணத்தை கைப்பற்றிய ஆண்டு. அதுல இவங்க ஓலவல் படிச்சிருக்காங்க. படிக்கிற காலத்துல உங்களோட விளையாட்டை ரொம்ப நேசிச்சிருக்கிறேன். உங்களோட சொட்டெல்லாம் இன்னும் மறக்க இல்லாத வாழ்க்கையில. இந்த பேட்ச் வந்து உண்மையிலே நிறைய பேரை நான் நினைக்கிறேன் ஒரு வகுப்பறைக்கு வந்த நேரம் அதிகமான ஆட்களை சந்திச்ச ஒரு பேட்சா இருக்கு. சரி, பேசி பார்ப்போம். அஜ்மீர் அவரோட பேசி பார்ப்போம். சரி சொல்லுங்க, இன்றைய நாளை எப்படி ஃபீல் பண்றீங்க உங்களோட நண்பர்களோட சேர்ந்து?
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நாள் என்பது நமது வாழ்வில் ஒரு மறக்க முடியாத நாள். அதாவது 25 வருடத்துக்கு முதல் முந்தைய அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், வகுப்பறை, பழைய நினைவுகளை ஒன்று கூட்டும் நாள் என்று அது எப்போதும் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு சம்பவமாக நாம் கருதுவோம். எங்களது பெச்சில் கிட்டத்தட்ட 45 பழைய மாணவர்கள் இந்த முறை ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். மிகவும் சந்தோஷமான செய்தி. அதுபோல் அனைவரும் மிக ஆர்வமாகவும் பல எதிர்பார்ப்புடன் இந்த பேக் டு ஸ்கூலில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, அதே போல இந்த Back to School 2022க்கு பிறகு நிறைய பேட்சஸ் வந்து பாடசாலை இதை கல்வி, விளையாட்டு, பௌதிக வளங்களை நல்லா டெவலப் பண்ணி வராங்க.
எஸ்,
உங்களோட பெட்சால முன்னெடுக்கப்பட்ட ஏதாவது வேலை திட்டங்கள்?
நாங்கள் இந்த பேக் டு ஸ்கூலுக்கு பிறகு இந்த ஸ்கூலில் உள்ள மிகப்பெரிய ஒரு science lab, junior science lab புனர்நிர்மாணிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 2.5 மில்லியனுக்கு அந்த திட்டத்தை 2023ஆம் ஆண்டு நாங்கள் பாடசாலை கையளிச்சோம்.
சரி, மிகப்பெரிய ஒரு வேலை திட்டம், கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு வேலை திட்டத்தை நீங்க சேர்ந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் முன்னெடுத்த அந்த செயற்பாட்டினூடாக நல்ல பெறுபேறுகளை இன்ஷா அல்லாஹ் இன்னும் 5 வருஷத்துக்கு பிறகு பாடசாலை நூற்றாண்டிலே கால பதிக்கிற வேளையிலே அதனுடைய ப்ரொசஸை நாங்கள் கண்டுகொள்ளலாம்.
இன்ஷா
அதனுடைய பின் விளைவுகள் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம்,
எதிர்வரக்கூடிய காலங்களில் ஏதாவது வேலை திட்டங்கள் உங்களுடைய அமைப்பு உங்களுடைய இது சார்பில் இருக்கிறது?
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா நாங்கள் நிறைய செய்ய இருக்கிறோம். ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக தான் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் செய்வோம்.
உங்களோட பேட்சில தான் நிறைய மிகப்பெரிய வியாபாரிகள் இருக்கிறாங்க.
எஸ்,
இன்ஷா அல்லாஹ் பாடசாலைக்கு தேவையானதை செய்ய வேண்டும், சமூகத்துக்கு தேவையானதை செய்ய வேண்டும்.
இன்ஷா
என்ன அமைதியா இருக்கீங்க? சரி, ஓகே, சந்தோஷம், என்ஜாய் பண்ணுங்க இன்றைய நாள.
இன்ஷா.
எங்களோட உங்களோட ஒத்துழைப்பை வழங்கினதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரி, ஓகே.
சரி, இப்போது நாங்கள் தெளிவு மீடியாவினுடைய முகநூல் பக்கத்தினூடாக முக்கியமான ஒவ்வொரு வகுப்பு தோழர்களை நாங்கள் சந்தித்து வருகிறோம். காத்தான்குடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய Back to School 2.0 நிகழ்வினூடாக ஒவ்வொரு பள்ளி தோழர்களை நாங்கள் சந்தித்து பல விடயங்களை அளவலாவி வருகிறோம். அந்த அடிப்படையிலே இப்போது இன்னும் ஒரு பாடசாலை நண்பர்கள் குழாம் ஒன்று இங்கே இணைந்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. இப்ப நான் நினைக்கிறேன் வந்துட்டு வகுப்புக்குள்ள பாடம் நடக்கிறதால நாங்க போகலாது, நாங்க அடுத்த முறை நாங்க சந்திப்போம். சரி, தெளிவு மீடியா ஒவ்வொரு வகுப்பறைகளுக்கும் சென்று பல பழைய மாணவர்களை சந்தித்து அவர்களோடு நிறைய விடயங்களை அளவலாவி வருகிறது. உண்மையிலே கிட்டத்தட்ட 20, 25, 30 ஆண்டுகளுக்கு முன்னர் பாடசாலையிலே கல்வி கற்ற மாணவர்களை ஒன்று சேர்க்கிற ஒரு வேலை திட்டத்தை ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்பையும் அப்படிதான், இப்பயும் இப்படிதான். சரி, பார்க்கலாம். இப்போது ஏற்கனவே நான் பார்த்துட்டேன் சார், வரலாமா சார்? ஆமா, வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி. சரி, இப்போது நாங்கள் இன்னும் ஒரு வகுப்பு தோழர்களை சந்திக்க போகிறோம். உண்மையிலே நண்பர் முபீன் உங்களோட டீம். சரி, ஓகே, முபீன் சார் டீமோட நாங்க இப்ப கதைக்க போறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் முபீன்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி, இந்த பாடசாலை நீங்க எந்த பேட்ச்ல ஓ லெவல் ஏ லெவல்?
ஓஎல் வந்து 1995, ஏஎல் வந்து 1998.
98. சரி, இந்த வருஷம் வந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க பேக் டு ஸ்கூலுக்கு?
உண்மையா கோஆர்டினேட் வந்து நம்மளோட ஜெம்ஷித் அவர் தான் இது சம்பந்தமா கோஆர்டினேட் பண்ணாங்க. ஜெமஸ் அவர் இப்ப நான் நினைக்கிறேன் 32 பேரு, அதே பிறகு கடைசியில் 36 பேருங்கிறது ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துச்சு.
சரி
மசாலா 36 பேர் மேல வந்திருக்காங்க இந்த முறை கலந்து கொள்றதுக்காக.
சரி முபீன், இப்ப Back to School 2022 ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒவ்வொரு பேட்ச் வைஸா நிறைய ப்ரொஜெக்டுகளை பாடசாலைக்கு செஞ்சிருக்கிறாங்க. உங்களோட பேட்ச் வந்து ஏதாவது வேலை திட்டங்கள் முன்னேற்பாடுகள் அல்லது செயற்பாடுகளை செய்திருக்கிறீங்களா?
போன வருஷம் உண்மையாக இது சம்பந்தமான ஒரு கமிட்டி ஒன்று அந்த டைம்ல போடப்பட்டுச்சு. அந்த கமிட்டியில ரியாஸ் அவர்களும் ஜெமஸ் அவர்கள் இருந்தாங்க. முழுமையான ஒரு விவரத்தை நீங்க அறிகிறேன்டா ரியாஸ் சைக்கிள் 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 ஹாட் பேசுங்க.
வெஹிக்கிள் பார்க்கிங்கும்.
சரி, பாடசாலையின் பகுதிய வளங்களை டெவலப் பண்றதுல இந்த பெட்ச் வந்து மிகப்பெரிய பங்கை வகிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து துவிச்சக்கர வண்டிகள் நிறுத்தி வைப்பதற்கான ஒரு பகுதியை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பாடசாலைக்கு தேவையான ஸ்மார்ட் டிவி தொலைக்காட்சி ஒன்று பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. எதிர்காலத்துல இன்னும் நிறைய வேலை திட்டங்களை இந்த பெட்சஸ் வந்து செய்யறதுக்கு இருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த பெட்சில தான் பார்க்குற நேரம் வந்து நிறைய தொழிலதிபர்கள் இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தோம்னா தெரியும், இங்கே ரியாஸ் நாள் இருக்கிறாரு, அது மாதிரி எங்கிட்ட பாசித் இருக்கிறாரு, இப்படி அம்நாட் ரைட் ஓகே, இப்படி
இங்கடா ப்ளூன்னு இருக்கிறாரு.
அதான் நிறைய நிறைய பேரை இங்க காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே
எங்களுடைய சார்பாக குழு தலைவியாக எங்களுடைய சியாம் அவர்களை நாங்கள் நியமிக்கிறோம். அவர்கள் நீங்கள் மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ள முடியும்.
ஓகே, நன்றி, சந்தோஷம், என்ஜாய் பண்ணுங்க. இன்றைய நாளை சந்தோஷமா நீங்க கழித்துக் கொள்ளுங்க. வாழ்த்துக்கள். சரியா? ஓகே, பாய். சரி, இருக்கு இல்லையா? சரி, இப்போது நாங்கள் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரியா, கதைக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டார்.
என்னடாப்பா?
உட்காருங்க. Right, okay. வந்து ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இந்த பெட்ச் எதை செய்யுமோ அதை சரியா செஞ்சிருக்காங்க பாருங்க. சரி, உண்மையிலே பள்ளி பருவத்தை மீள மீட்டு பார்க்கிற ஒரு நாள் என்பதனால் அதே சுதந்திரத்தை இந்த Back to School 2.0 ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறது. இதுல வந்து நான் நினைக்கிறேன் 94, 97 O level A level படிச்ச மாணவர்கள் நண்பர்கள் குழாம் இப்ப இருக்கிறாங்க. சரி, இப்ப எங்களுடைய அன்புக்குரிய சகோதரர் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி, இந்த பேக் டு ஸ்கூலுக்கு இந்த வருஷம் எத்தனை பேர் உங்களோட பெட்ச்ல சேர்ந்திருக்காங்க?
எங்களை கிட்டத்தட்ட எல்லாம் 46 பேர் மல்ல எங்களுக்கு இதை செஞ்சாங்க. வெளியூர்ல நியாயமான நண்பர்கள் இருக்காங்க, வெளிநாட்டிலையும் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இதுல ஈவெண்ட்ல வந்து கலந்து கொள்ளலாம் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு 16 பேர் மட்டும் தான் நாங்கள் இதை கலந்துக்கிட்டோம். அதை விட்டு சந்தோஷம். நிறைய பேர் டிஷர்ட்லாம் கொள்முதல் பண்ணி வந்துக்க இல்லாத சூழலில் சில சந்தர்ப்ப சூழ்நிலை வராதாக்கள் இருக்காங்க. மொத்தமாக 16 பேர் நாங்கள் இந்த இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணி போன முறை கிட்டத்தட்ட 46 பேர் நாங்கள் இது செஞ்சு நிறைய வேலை திட்டங்களும் இந்த சுழுகாவை நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
கலந்து கொண்டாங்க.
நாங்கள்
சரி, நாங்க ஒவ்வொரு பெட்சுக்குள்ள போனாலும் கேட்கிற பொதுவான ஒரு கேள்வி, 2022 பேக் டு ஸ்கூலுக்கு பிறகு ஒவ்வொரு பெட்ச் வைஸா பாடசாலையில நிறைய வேலை திட்டங்களை செஞ்சிருக்காங்க.
வேலை திட்டம்
உங்களோட பெட்ச் வந்து முன்னெடுத்திருக்கிற வேலை திட்டம் அல்லது எதிர்காலத்துல முன்னெடுக்க போற ஏதாவது வேலை திட்டம் சம்பந்தமா?
எங்கட வேலை திட்டம் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து பழுதடைந்த தளபாடங்களை மீளமைத்து அதை கையெழுத்திருக்கின்றோம்.
கிட்டத்தட்ட 7-8 லட்சம் ரூபாய்க்கு மேல வேலை திட்டங்கள், பாரிய வேலை திட்டங்கள். அதில் எங்களுடைய நண்பர்கள், வெளிநாட்டில் நண்பர்கள், கணவந்த நண்பர்கள் எல்லாம் வந்து அதுக்கு பாரிய பங்களிப்பு செஞ்சாங்க. உடல் ரீதியாகவும் சில ஆலோசனை ரீதியாகவும் பல நண்பர்கள் எங்களுக்கு வந்து ஆலோசனை வழங்க அந்த வேலை திட்டங்களுக்கு முன்னெடுப்பதற்காக செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அது 7, கிட்டத்தட்ட 1 மில்லியன் அந்த அந்த அடிப்படையில நடந்திருக்குது. அந்த வேலை திட்டம் போயிட்டு இருக்குது.
உண்மையிலே பாடசாலையிலே மிக பிரதானமாக ஒரு பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டால் அங்க இருக்கிற இந்த கதிரை மேசைகள் எப்படியும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே மாணவர்களால் உடைக்கப்படும் அல்லது அதனுடைய தரத்தின் பிரகாரம் கொஞ்சம் கொஞ்சம் காலத்தில் உடையும்.
சரி மாதிரி
அதை பார்த்து பராமரிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பை நீங்கள் பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 7-8 லட்சம் ரூபாய் செலவிலே பாடசாலையினுடைய தளர்பாலங்களை திருத்தி கொடுத்திருக்கிறீங்க.
சரி
எதிர்காலத்திலும் இந்த பாடசாலைக்கு தேவையான சில பௌதீக வளங்களை முன்னேற்பாடுகள் செய்து கொடுப்பதற்கான பங்கை உங்களோட பெட்ச் வந்து செய்யும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
இங்கே ஆட்கள தொகை குறைஞ்சிருந்தாலும் சந்தோஷத்துக்கு குறைவில்லாம இருக்கும்.
அந்த சிவரையில்
அவை சந்தோஷமாக இருந்து இந்த நாளை அனுபவிக்கிறதுக்கு நாங்க இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறோம். இந்த பெட்சில் இருக்கிற விசேஷமா சொல்லணும் வந்துட்டு எங்களோட நர்ஸ் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. வாழ்க்கையில மறக்க முடியாதது. உண்மையிலே ஒரு சகோதரனாக இருந்து வைத்தியத்துறையில மிகப்பெரிய சேவையை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. மறைமுகமாக இளைமறை காயாக இருந்து பல சேவைகளை செய்யக்கூடிய ஒரு சகோதரன். காத்தான்குடி வைத்தியசாலையில ஒரு சத்திர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நேரம் அவருடைய சொந்த சகோதரனை போல என்னை கவனித்துக் கொண்டார். அதுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்றோம். உங்களுடைய சேவை எப்படியும் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களுக்கு தேவை என்கிற அடிப்படையில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்றோம். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். சந்தோஷமாக இருங்க. இன்றைய நாளை சந்திப்போம். சந்திப்போம். வலைக்கும் சலாம்.
அதிபர்.
சார் சொல்றேன். சரி சரி சரி. வேற எங்க?